வணக்கம். உலகநாயகன் கமல்ஹாசனுடைய வரலாறு அப்படியே எடுத்து பார்த்தா, இன்னைக்கு ஓய்வு நேரத்தில் அப்படியே எடுத்து பார்த்தா, இந்த மனிதனை இப்படி வேட்டையாடி இருக்காங்களே, இதில் என்ன அர்த்தம்? இந்த மனிதனை வீழ்த்துவதனால இவங்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் கொடுத்த இந்த தொல்லைகள், தொந்தரவுகள் இருக்கு பாருங்க. அரசியல் ரீதியாகவும் கொடுத்தாங்க, பொருளாதார ரீதியாகவும் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த மனிதன் வந்து நீ உலகமே பாராட்டக்கூடிய அளவுக்கு உயர்ந்த இடத்துல இருக்காரே, இந்த மனிதனால் மட்டும் எப்படி சாத்தியமானது அப்படின்னு அப்படியே யோசிச்சு இந்த அவர் சந்தித்த சங்கடங்கள்னு சொல்லாமல் வாழ்க்கை சாவா சாவா வாழ்வா அப்படிங்கிற போராட்டம் ரெண்டு கட்டத்தில் நடந்திருக்கு இவருக்கு. ஒன்று விஸ்வரூபம், அடுத்து தக் லைஃப். தக் லைஃப்பை விட்டுருங்க, தக் லைஃப்பில் வந்து இந்த கூலி எழுத்தாளர்களை வச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. ஆனால் இதை விட அந்த விஸ்வரூபம் படம் வந்த காலத்தில் அதிகாரப்பூர்வமாக, சட்டபூர்வமாக சட்டத்தை வளைத்து தங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொண்டு சகல வகையிலும் மிகப்பெரிய எதிரியாக கமல்ஹாசனை சித்தரிக்க முயன்றார்கள். அதாவது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகத்தான் என்றைக்குமே எதிர்கட்சிகள் இருக்கும். இந்த இந்து மத கட்சி, இந்து மக்கள் கட்சின்னு இருக்கு. இந்த இந்து மக்கள் கட்சியினுடைய நிலைமை என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அவங்க வந்து பிஜேபியினுடைய பிரான்ச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் இவங்க கேட்பாங்க. இந்த கட்சி விஸ்வரூபம் ப தலைப்புக்காக என்ன சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு? சொன்னால் ரொம்ப வேடிக்கையாக இருந்ததுங்க. விஸ்வரூபம் வந்து ஒரு சமஸ்கிருத தலைப்பு, கமல்ஹாசன் தமிழுக்கு எதிராக போராடுகிறார். சொல்கிறது யாரு? பிஜேபியினுடைய பிரான்ச்சு, இந்து மத கட்சி. வேடிக்கையாக இருந்தது. அவன் சமஸ்கிருதத்தையும் இந்தியும் ஆதரிக்கிறவன் கமல்ஹாசனை வந்து தமிழுக்கு விரோதின்னு சொல்கிறான். விஸ்வரூபம்ங்கிறது படத்தினுடைய டைட்டில், அதாவது எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி ஜவாஹருல்லா முஸ்லீம் லீக்கை சேர்ந்தவர், அவர்கள் வந்து ஒரு இஸ்லாமியர்களை வந்து வெடிகுண்டு வைக்கிறவர் அப்படின்னு சொல்லி இவர் சித்தரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் குற்றம் சாட்டுறாரு. எல்லாத்தையுமே எல்லாருமே அவன் இந்த மாதிரி குற்றம் சாட்டினதுக்கு காரணம் என்னன்னா, ஜெயலலிதாவினுடைய அந்த ஆதிக்க சாட்டைக்கு பயந்து எல்லாருமே அவர் சொன்னபடி கேட்டாங்க. கமல்ஹாசன் மீது இவர்களுக்கு எந்த விதமான கோபதாபமும் கிடையாது, தனிப்பட்ட முறையில் எந்தவித கோபதாபமும் கிடையாது. ஆனால் ஜெயலலிதாவை பகைத்து கொள்ளக்கூடாது, பகைத்து கொண்டால் நமக்கு ஆதாரம் ஆதாயம் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் ஜெயலலிதா சொன்னதை கேட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு கமல் மீது ஏன் அவ்வளவு காண்டு, அவ்வளவு கோபம்? அவர் நடத்தினது அவருடைய சொந்த இது, ஜெயலலிதாவினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது ஜெயா டிவி. அந்த ஜெயா டிவியினுடைய சேட்டலைட் உரிமையை, ஒளிபரப்பும் உரிமையை வந்து ஏலத்தில் வந்து கமல்ஹாசன் கம ஏலத்தில் விட்டார். அவங்க கேட்ட தொகை கமல்ஹாசனுக்கு கட்டுப்படியாகலை, அதனால் கொடுக்கலை. குறைந்த விலைக்கு கொள்ளையடிக்க பார்த்தார் அன்றைய ஜெயலலிதா, கொடுக்கல. இதனால் வந்து எவ்வளவு இது பண்ண முடியுமோ, சென்சாரான படத்தை குற்றவியல் சட்டப்படி நூற்றி நாற்பத்தி நாலு தடை போட்டு இந்த ச படம் வெளியானால் நாட்டில் சட்டம் சீ ஒழுங்கு சீர்கெட்டு போகும்னு சொல்லி பதினஞ்சு நாள் அந்த பட படத்தை ஓட்ட விடாமல் பண்ணாங்க. த த திரைக்கு வர விடாமையே பண்ணாங்க. தியேட்டர் அதிபர்கள் எல்லாம் ஜெயலலிதா பக்கம் ஜெய அவங்க என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு ஏதாவது ரெய்டு அது இது இப்போ கேஸ் கீசுன்னு போட்டு வந்தால் அவங்க தானே சந்திக்கணும். அதனால் அவங்களும் கம்முன்னு ஜெயலலிதா என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஜெய போட்டாங்க. தயாரிப்பாளர்கள் சங்கமும் சல்யூட் பண்ணது ஜெயலலிதாவுக்கு. ஜெயலலிதா சொல்லுவதுதான் சரின்னு சொன்னது. பிரபலமான டைரக்டர்களாக என்ன சொன்னாங்க, ஜெயலலிதா சொல்கிறது தான் சரின்னு சொன்னாங்க. விஸ்வரூபத்துக்கு எதிராகத்தான் அவங்களும் அன்றைய நிலைமை எடுத்தாங்க. எவனும் நியாயம் பேசலை. இன்னும் சொல்ல போனால் பிரபல டைரக்டர் அவர் வந்து களம் கமல்ஹாசன்ட்ட சொல்கிறாரு, தயா அந்த அம்மா காலில் போய் படக்குன்னு கா அந்த அம்மாட்ட போய் படக்குன்னு காலில் விழுந்துரு, அம்மா மன்னிச்சிருங்க நான் பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியா விஸ்வரூபம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னவங்களாம் இன்னும் இருக்காங்க, இங்கே இருக்காங்க. அது கமலும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, சொன்னவரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. இதுதான் காலத்தின் கோலம்ங்கிறது. இவர்களெல்லாம் இங்கே யாரும் நியாயவான்கள் நீதிவான்கள்ங்கிறதெல்லாம் யாரும் கிடையாதுங்க. நீதிமான்கள்லாம் கிடையாதுங்க. அவன் அவன் அரசியல், அவன் அவன் தன்னுடைய ஆதாயத்துக்காக தான் இங்கே எவ்வளோ எல்லாருமே இருக்கானே தவிர நேர்மை நியாயம் இதெல்லாம் எவனுக்கும் கிடையாது. ஆனால் சிலர் தட்டி கேட்டாங்க. சிலர் அஜித்தே தட்டி கேட்டார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நடக்க அரசு நடக்குதா இல்லை அரசியல் ஆணவம், அந்த ஓட்டு அரசியல் அதில் ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நேரத்தில் நடக்குதா அப்படின்னு சொல்லி கமலுக்கு ஆதரவாக அன்னைக்கு குரல் கொடுத்தாரு அஜித்.
மகேஷ் பட்டு ஒரு ஹிந்தி டைரக்டர், இந்தியாவினுடைய புதையல் கமல்ஹாசன் ஒரு சிறந்த டைரக்டர், அவரை படுகொலை செய்ய பார்க்குறீங்களேன்னு சொல்லி அவர் பதறி போய் அறிக்கை விடுகிறாரு. மகேஷ் பட்டு ஒரு ஹிந்தி டைரக்டர், இந்தியாவினுடைய புதையல் கமல்ஹாசன் ஒரு சிறந்த டைரக்டர், அவரை படுகொலை செய்ய பார்க்குறீங்களேன்னு சொல்லி அவர் பதறி போய் அறிக்கை விடுகிறாரு. ஷாருக் கான் அவர் கண்டன அறிக்கை கொடுக்குறாரு. இந்த மாதிரி படத்தை தடை பண்ணுறது, இது பண்ணுறது ஒரு கலைஞனுடைய உரிமையை தடுக்கிறதுன்னு சொல்லி அவர் இது பண்ணுறாரு. ஆனால் யாரையும் எதையும் இந்த அம்மா கேட்கலைங்க. நான் சொன்னதுதான் சட்டம், நான் செய்கிறது தான் நியாயம், என் இஷ்டப்படி இருந்தால் இரு, இல்லாட்டி வெளியே போ அப்படிங்கிற நிலைமையில கமல்ஹாசனை ட்ரீட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த படத்தினுடைய இதனால கிட்டத்தட்ட முந்நூறுலேருந்து அறநூறு மில்லியன் லாஸ் ஆச்சு. யார் பண்ணுவா? யார் அதை கடன் கட்டுறது? ஆனால் கமல்ஹாசன் ஓய்ந்து விடலை, ஒளிஞ்சில்லை, இப்போ பயந்து போகலை, தலை நிமிர்ந்து நின்னார். இந்த சென்சாரான படத்தை தலையிட தலை திரையிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இப்போ இந்த கோர்ட்டு சொல்லுது இருக்குல்ல, இப்போ வந்து கர்நாடகா கோர்ட்டில் சொன்னாங்கல்ல, சென்சாரான படத்தை திரையிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எவனுக்கும் உரிமை இல்லைன்னு. அன்னைக்கு சொல்கிறதுக்கு இதே மாதிரி சொல்கிறதுக்கு யாருக்கும் இல்லை. காரணம் ஜெயலலிதா. ஜெயலலிதாவை எதிர்த்தவன் யாரும் இருக்க முடியாது. அரசியல் ரீதியாகவும் சரி, நடைமுறை காரணம் அதுவும் நடைமுறைப்படியும் சரி, நடமாடவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சர்வாதிகாரியாக விளங்கியவர் ஜெயலலிதா. பாவம், அவருடைய சாவு மர்மமான முறையில் இருக்குது. இன்னும் அந்த எப்படி செத்தாருங்கிற அந்த விசாரணை கமிஷன் அந்த அறிக்கை கூட இன்னும் வெளியே வரலை. லஞ்ச ஊழலில் வந்து ஜெயில் நாலு வருஷம் ஜெயிலில் போய் போ தேர்தலில் போட்டியிட முடியாதுங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஜெயலலிதா, கமல்ஹாசனை எதிர்த்தவர். அதெல்லாம் இப்போ அப்படியே நிழலுக்கு வந்தது இன்றைக்கி உட்காந்து பார்க்கும்போது. ஏன்னா இன்றைக்கி பாலச்சந்தருடைய பிறந்த நாள் பாருங்கள், தொண்ணூத்தஞ்சாவது பிறந்த நாள். அவருக்கு அவர் வந்து க அவர் கமல்ஹாசனுடைய ஞானத்தந்தை. கமல் வந்து செல்ல பிள்ளை. சரி, இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா இது இந்த இவ்வளவு இது ஓடிக்கிட்டு இருக்கு, இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு இது அப்படியே மண்டைக்குள்ளே அப்படியே சுத்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது படிக்கும்போது இன்னொன்று கலைஞர் சொன்னார், கமல் மேலே ஒன்றிய அந்த ஒன்றியத்தில் ஆளக்கூடிய அந்த அரசுக்கும் பா அந்த பிஜேபிக்கு தான் வச்சுக்கோங்களேன், பிஜேபிக்கும் என்ன கோப கா கோபத்துக்கு என்ன காரணம்? கமல் என்ன சொன்னார்னா, வேட்டி அணிந்த ஒரு பிரதமர் ஒன்றிய அரசு ஒன்றியத்தில் பிரதமராக வரணும், வேட்டி அணிந்த ஒருவர் ஒன்றியத்தின் பிரதமராக வரணும்னு ஒரு பேசிட்டாருங்க. இது அவங்க அடி வயிற்றுல வலிச்சிருச்சு, அடி வயிற்றுல குத்துன மாதிரி ஆகிப்போச்சு. எப்படி வேட்டி அணிஞ்சவன் ஒருத்தன் பிரதமராக முடியும் அப்படின்னு வெறி. இது அப்படியே பேசிவிட்டா வளர்ந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம வடநாட்டுக்காரன் வர முடியாதே அப்படிங்கிற ஒரு பயம் வேற வந்தது கமலுக்கு சொல்லி. ஏன்னா கமல் ஒரு செல்வாக்கான ஒரு நடிகர், அவர் சொன்னால் மக்கள் கேட்பாங்க, அப்படி ஒன்று திரட்டிடுவாங்க. எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? தமிழகத்தில் உள்ள அத்தனை கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு தமிழன் பிரதமராக வரணும்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? இன்றைக்கு இருக்க அரசியல் நிலவரப்படி அதுவும் வரலாம்ல நாளைக்கு. ஆக அந்த பயம் அப்போவே இருந்தது. இன்னொன்று, யார் யாருக்கு நல்லது செய்கிறோமோ நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது தான் நடக்கும். அது நம்ம கண் முன்னாலேயே நடக்குங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம், கேரளாவில் வந்து இப்போ ஒரு இசை விழா நடந்தது. வருஷா வருஷம் அந்த இது நடக்கிற விழா தான். அதில் முன்பொரு முன்பொரு தடவை வந்து கவிப்பேரரசு வைரமுத்துவுக்கு சிறந்த கவிஞருங்கிற பட்டத்தை அந்த கேரளா அமைப்பு கொடுத்தது. இப்போ அதே அமைப்பு இந்த வருஷம் விழா நடத்தியது. அதில் சின்மயி வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த சின்மயி கலந்துக்கிட்டோம்னா அங்கே இருந்த சிலருக்கு சில ஞாபக ஞாபகங்கள் வந்தது. அந்த அமைப்பு சிறந்த க கல கவிஞர்னு வைரமுத்துவை தேர்ந்தெடுத்து பாராட்டினதை கண்டித்து இந்த சின்மயியை அன்னைக்கு குரல் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஆளுக்கு நீங்கள் பரிசு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருந்தாங்க. அந்த ஞாபகம் வந்துருச்சோ என்னமோ, இந்த சின்மயி பேசின அந்த காலகட்டத்தில் அந்த அந்த இப்போ அந்த சின்மயி பேசினாங்க பாருங்க, அந்த பேசிக்கிட்டு இருக்க டயத்தில் யாரையும் அவங்க மறைமுகமாக எதுவும் சொல்லலைன்னாலும் வைரமுத்து படத்தை பின்னால் காட்டுறாங்க, பின்னால் படமாக ஓடுது. அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும் பார்த்தேன். அதான் தன்வினை தன்னை சுடும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.